கப்பல் வியாபாரி தானே வஉசி, அவர் வந்து ரெண்டு கப்பல் விட்டார், அது வியாபாரி தானே அப்படின்னா, அப்போ வந்து இவரோட உண்மையான வரலாறை வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த மத்திய அரசில் இருக்கக்கூடிய நிபுணர்களுக்கு யாரும் கிடையாது.
ஆனால் அந்த கமிட்டி சொல்லாத விஷயங்கள் இங்கே மிகைப்படுத்தப்படுறதா சொல்லப்படுது சார். எனக்கு என்னன்னா, மற்றவங்க மேலே இல்லாத அக்கறை எதுக்கு வஉசி மேலே மட்டும் இவருக்கு இந்த அளவு?
எனக்கு வந்து
அதான் கேட்குறேன்.
இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது.
இந்த ஆர்ப்பாட்டம் தமிழக அலங்கார ஊர்திகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதை கண்டித்து நடக்கிற ஆர்ப்பாட்டமா, இல்லை வஉசியை புறக்கணிச்சதுக்காக மட்டும் கண்டிச்சு நடக்கிற ஆர்ப்பாட்டமா? We stand for விஓசின்னு கொடுக்குறீங்க. நீங்களே ஹேஷ்டேக்ல அதை தான் சொல்றீங்கன்னா அப்போ அவருக்காக மட்டும் தான் போராடுறீங்கன்னு அர்த்தம்.
இல்லை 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 ஹேஷ்டேக்குன்னு அது ஒன்று சொல்கிறோம். என்ன காரணம் சொல்கிறோம்?
நீங்களே தான் சொன்னீங்க சார்.
அது நான் தான் நான் நான் ஒத்துக்கிறோம் நாங்கள்.
நாம முதல்ல இந்த தலைவர்களை பற்றி பாடநூல்ல கொண்டு வந்திருக்கோமா?
இல்லை, நம்ம அது வந்து அரசியல்வாதிகள் பண்ணுற கூத்தெல்லாம் நம்ம வந்து உள்ளுக்குள்ள நுழைய முடியாதுங்க.
இப்போ நீங்கள் ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கீங்களா சார், இதனால என்ன சாதிக்க முடியும் நீங்கள் நினைக்கிறீங்க? வணக்கம் MaayaM Studios நேயர்களே, இன்னைக்கு நம்மளோட களம் நிகழ்ச்சிக்கு உலக தமிழர் பேரவையோட தலைவர் திரு அக்னி சுப்ரமணியம் அவர்கள் தான் வந்திருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்க. ஆர்ப்பாட்டத்தில் கையில் எடுத்திருக்கீங்க இப்போ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அலங்கார ஊர்திக்கு அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. வர்ற குடியரசு தினத்தில் பார்ட்டிசிபேட் பண்ணுற அந்த மாநிலங்களுக்கான அலங்கார ஊர்திகளை இங்கே மட்டும் மறு மறுக்கப்பட்டிருக்கு. இது சரியில்லைப்பா, தப்புப்பா, மத்திய அரசு இது போல் பண்ணுறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது. நீங்கள் இப்போ போர்க்கொடி தூக்கிட்டு இருக்கீங்க. எதுக்காக இந்த குறிப்பிட்ட ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுத்திருக்கீங்க?
இல்லை, அதாவது இந்திய உண்மையான காரணம் தான்.
உண்மையான காரணத்தை பற்றி கேட்குறேன்.
இந்தியாங்கிறது வந்து பல மாநிலங்கள், கிட்டத்தட்ட இருபத்தெட்டு மாநிலங்கள், ஏழு யூனிட் டெரி டெரிட்டரிக்கு அவர்கள் வந்து ஒரு தலைமைத்துவம் வச்சுருக்கிற ஒரு டெல்லி அரசு, மத்திய அரசு, ஒன்றிய அரசுங்கிறது வந்து ஒரு அங்கே இருக்கிறவங்க வந்து இது எல்லா இதையும் பார்க்க வேண்டியது. ஒரு வீட்டில் ஒரு இருபத்தெட்டு குழந்தைங்க ஒரு அம்மாவுக்கு இருந்துன்னு வைங்க, அந்த அம்மா ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு மாதிரி பார்க்க முடியாது. எல்லா குழந்தையும் ஈக்குவலாக தான் பார்க்கணும். அதுபோல் இதையும் பார்க்கணும் அப்படிங்கிறது எங்களோட எண்ணம். இப்போ அந்த இதில் வந்து இவர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னா, வா நம்ம வஉசி மிகப்பெரிய உயர்ந்த பல கோடிக்கு அதிபதியாக இருந்தவங்க, அவங்க அத்தனை விற்று போட்டு அவங்க போய் அவரை வந்து நாற்பது ஆண்டுகள் இது வரைக்கும் சிறை தண்டனை கொடுத்தது வந்து நாற்பது ஆண்டுகள் யாருக்குமே கொடுத்தது கிடையாதுங்க. அந்த மாதிரி ஒரு சுதந்திரத்துக்காக போராடினவங்க, அந்த மாதிரி ஒரு இவரை வந்து அவருக்கு ஒரு சிலைக்கு சிலை வைக்கணும், அதுக்கு அவரை காமிக்கணும்னு சொல்லி அது வைக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வே வேலுமேங்க வேலுநாச்சியார் அவரை அவங்கள வைக்கிறாங்க.
வீரமங்க வேலுநாச்சியார் அவர்களை
அவங்க இந்திய சுதந்திரத்துக்காக போராடிய முதல் பெண் போராளி, அவங்கள அங்கே வைக்கிறாங்க. ஏன்னா அந்த அம்மா பதிமூணு வயசில் இருக்கும்போது எழுநூறு பேர் வச்சு ஒரு படை வச்சுருந்தாங்க. அதெல்லாம் எவ்வளோ பெருமை வாய்ந்தது. அந்த செய்திகளை வெளியே சொல்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இதெல்லாம் இதை வைக்கிறாங்க. பாரதியார் வந்து மிகப்பெரிய எழுச்சி பாடல்களை வச்சு நம்ம வந்து இந்திய சுதந்திரத்துக்காக மக்களை தூண்டி போராட கொண்டு வந்த கொண்டு வந்த இது இருக்குல்ல, இதெல்லாம் எவ்வளோ பெரிய செய்திகள். இந்த செய்திகளை அடைக்கக்கூடிய ஒரு வா அலங்கார ஊர்தி ஒன்று வந்து தமிழக அரசு ஏற்பாடு பண்ணுது. அதை வந்து இவங்க தடை பண்ணணும். இது வந்து தடை பண்ணுறதுன்னா எது எதுக்கு தடை பண்ணுறதுன்னு கேட்டால் ஏதோ கொரோனா கொரோனான்னு லைட்டாக சொல்கிறாங்க இல்லையா. உண்மையான காரணம் என்னன்னு கேட்கும் பொழுது அந்த நிபுணருக்குள்ள என்ன சொல்லுதுன்னா, கப்பல் வியாபாரி தானே வஉசி, அவர் வந்து ரெண்டு கப்பல் விட்டார், அது வியாபாரி தானே அப்படின்னா, அப்போ வந்து இவரோட உண்மையான வரலாறை வந்து தெரிந்து கொள்ளக்கூடிய அந்த மத்திய அரசில் இருக்கக்கூடிய நிபுணர் குழுக்கு யாரும் கிடையாது.
இங்கே தான் ஒரு கேள்வி பிறக்குது சார். இப்போ வரைக்கும் அந்த கமிட்டி பகிரங்கமாக ப்ரெஸ் மீட் வைக்கல, அஃபிஷியலாக ஸ்டேட்மெண்ட்டே விடலை. அவங்க மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சகத்துக்கு கீழே இருக்க ஒரு கமிட்டி, அவ்வளோதான். டைரெக்டாக மத்திய அரசு கிடையாது அவங்க. அப்படி இருக்கிறப்ப எல்லாருமே இதை தான் சொல்கிறாங்க, சொல்லி வச்ச மாதிரி. அதாவது கப்பலுடைய தமிழனா வியாபாரின்னு சொல்கிறாங்க, வேலு நாச்சியாரை ஜான்சி ராணியோட ஒப்பிட்டு பேசுகிறாங்க. ஆனால் ஜான்சி ராணி பிறக்கிறது ஒரு நூற்றாண்டு முன்னாடியே பிறந்து அச்சீவ் பண்ணாத வேலு நாச்சியார் உண்மை அவங்களுக்கு தெரியல.
கண்டிப்பாக நூறாண்டுக்கு முன்னாடி
துணி பகிஷ்கரிப்புன்னு சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் பாரதியார் அவர்களே வச்சுருந்தாங்க இவ்வளோ விஷயங்கள், மருது சகோதரர்கள் இவ்வளோ வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த கமிட்டி சொல்லாத விஷயங்கள் இங்கே மிகைப்படுத்தப்படுறதா சொல்லப்படுது சார். இது உண்மையா? இந்த விஷயங்களை கமிட்டி சொல்லவே இல்லை, பணம் இவங்க அரசியல் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க.
இல்லை, அதாவது இல்லை இல்லை சொல்லாத விஷயங்கள்னால் இந்த மாதிரி செய்திகள்லாம் வந்து கசிஞ்சு வெளியே வராதுங்க. இது வந்து அதிகாரிகளுக்குள்ளார நீங்கள் வந்து டெலிஃபோனிக் கான்வர்சேஷன் இருந்திருக்கும். அப்போ எதுக்காக நிறுத்துறாங்க அப்படின்னு வந்து அவங்களுக்குள்ளே பேசுகிறது வந்து இங்கே வந்து பகிர்ந்து கொள்வாங்க. அந்த மாதிரி பகிர்ந்து கொள்ளும்போது அந்த செய்திகள் வெளியே வரும். நீங்கள் வந்து அஃபீஷியலாக வந்து ப்ரெஸ் மீட் வைக்க வேண்டியதில்லை, ரெக்கார்டிக்கலாக கொடுக்க வேண்டியதில்லை, இந்த காரணத்துக்காக தான் அப்படின்னு சொல்லி. என்ன காரணத்துக்காக நிறுத்துங்கன்னு நம்ம ஃபோனில் பண்ணி கேட்டோம்னா, இப்போ உங்கள்கிட்ட கேட்டோம்னா நீங்கள் சொல்லுவீங்கள்ல இந்த காரணம்னு. அந்த காரணம் வெளியே வரும்போது நம்மளுக்கு தெரியுதில்ல என்னென்னு. அப்போ ஒரு வஉசியை நிறுத்துறதுக்கு என்ன காரணம்? வஉசி வந்து இந்திய சுதந்திரத்துக்காக மிகப்பெ மிகப்பெரிய அளவில் போராடினவர். அவர் தன்னோட சொத்தை முழுவதையும் விற்றவர். கடைசியில் க மண்ணெண்ணெயை வண்டியில் இழுத்துக்கொண்டே விற்கிறதுக்கான முயற்சி எடுத்தவர். அரிசி கடையில் வேலை செஞ்சவர். இருக்கிற அந்த இரு அவரோட தொழில் வழக்கறிஞர் தொழிலை அன்னைக்கு வந்து பறிச்சுட்டான். இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய இந்திய சுதந்திரத்துக்காக போராடினது. இதை விட இவன் ரஷ்ய புரட்சி வர்றதுக்கு முன்னாண்ட தொழிலாளர் தூத்துக்குடி தொழிலாளர் போராட்டத்தை கையில் எடுத்தவருங்க. மே தினம் இன்னைக்கு கொண்டாடுறாங்கன்னா எங்கிருந்து வந்தது அதெல்லாம்? எட்டு மணி நேரம் வேலை இது வந்து எங்கிருந்து வந்தது? எல்லாம் இவர் இவர் செஞ்சதுங்க. எட்டு மணி நேரம் தான் வேலை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி.
புரியுது சார், புரியுது சார், புரியுது சார். ஆனால் எங்களுக்கு கிடைச்ச தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வஉசி அவர்களோட உருவம் மட்டும் அங்கே கிடையாது. அவர் சார்ந்த கப்பல் ஒன்றத்தை பெருசாக வச்சுருக்காங்களாம். அந்த ஷேப்பில் பெரிய கப்பலாக இருந்துச்சுன்னா முன்னாடி இருக்க தலைவர்கள் முகலாம் மறைக்கும்பா, அதனால் கப்பலை சிறுசாக போடுங்க, இதை மட்டும் தான் கமிட்டி சொல்லியிருக்கான். ஆனால் இங்கே அரசியல் ரீதியாக மாற்றப்படுதுன்னு சொல்கிறாங்க. நான் அதை தான் கேட்குறேன் உண்மையான்ட்டு.
இல்லை, அது இங்கே இங்கேயும் கூட அந்த கப்பல் பெருசாக இருந்ததுன்னா கொஞ்சம் சின்னது பண்ணுன்னு சொல்லியிருக்கணும். அது வந்து இந்த அந்த அதிகாரிகளுக்குள் நடக்கிற இந்த பிரச்சனைகள் எங்களுக்கு தெரியாதுங்க. ஆனால் எங்களுக்கு தெரிஞ்சது வஉசி இருந்த கப்பலை, அதுபோல் வேலு வீரமங்கை வேலுநாச்சியார் இருந்த இதைய, மருது சகோதரர் இருந்த இடத்துல, பாரதியார் இருந்த இடத்துல, இன்னும் தீரன் சின்னமலை இருந்த இடத்துல அதை வந்து நிறுத்த வேண்டாம்னு சொல்கிறதுக்கு இவங்களுக்கு உரிமை கிடையாது. இவங்க வந்து சரி அளவு பெருசாக இருக்குது அப்படின்னா அதை சின்னது பண்ண சொல்லி சொல்லலாம். அதில் வந்து எந்த இது இல்லை. இது வந்து நிபுணருக்குள்ளே சொல்லி இவங்க வந்து குறைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. நிபுணருக்குள்ளேயே குறைச்சிட்டு போகலாம், இவ்வளோ தான் இருக்கணும், இதுக்கு மேலே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுல என்ன இருக்குது?
ஏன்னா அவங்களுக்கு அதிகாரம் இருக்குது, கமிட்டிக்கு அதிகாரம் இருக்குது.
ஆமாம் ஆமாம் இருக்குது.
எந்த மாநில ஊர்தியை செலக்ட் பண்ணணும் பண்ணக்கூடாது, இந்த அதிகாரம் உங்களுக்கு இருக்கிறனால தான் கேட்குறேன்.
இல்லை, மாநிலம் ஊதிய அதுலேயே நாங்கள் நான் முரண்படுறோனுங்க. மாநிலம் வந்து ஊர்தியை செலக்ட் இந்த மாநிலம் செலக்ட் பண்ணலாம், இந்த மாநிலம் செலக்ட் பண்ணக்கூடாதுங்கிறதே இருக்கக்கூடாது. இருபத்தெட்டு மாநிலம்னா இருபத்தெட்டு மாநிலத்துக்கும் அவனுக்கு உரிமை கொடுக்கணும்.
எங்களோட கோரிக்கை அதான் சார்.
உன்னோட ரீஸ்ட்ரிக்ஷன் நீ வச்சுக்கோ, இதுக்குள்ளே இருக்கணும், இந்த கட்டுப்பாடு இருக்கணும் அப்படின்னு நீ அது வச்சுக்கோ நீ. ஆனால் வந்து இருபத்தெட்டு மாநிலத்தில் நீ வந்து இது இந்த இந்த மாநிலம் வேண்டான்னு சொல்கிறதுக்கு உரிமை கிடையாது. அது வந்து இத்தனை நாளாக இருந்திருக்கலாம், ஆனால் இனிமேல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறோம். இந்த போ நாங்கள் வச்சுருக்க இந்த போராட்டமே இந்த இதை வந்து நாங்கள் காமிக்கிற அறிக்கையை வந்து இனிமேல் வந்து எந்த மாநிலத்தையும் நீ குறை குறைவாக மதிப்பிடாத. அது சின்ன மாநிலமாக பெரிய மாநிலமாக பணக்கார மாநிலமாக பணம் கொடுக்குற மாநிலமாக பணம் இல்லாத மாநிலமாக அதெல்லாம் கவலைப்படக்கூடாது. மாநிலம் உனக்கு வருது, ஒன்று ஒன்றே ஒன்றே ஒன்றரை அரசுன்னு தேர்ந்தெடுத்து வச்சுருக்கோம். அப்போ நீ வந்து ஒரு இந்திய குடியரசு, அது எழுபத்தஞ்சாவது குடியரசு மிகப்பெரிய அளவில் பண்ணக்கூடியது, எல்லாமே உலக அளவில் எல்லா நாடுகளுக்கும் பார்க்கக்கூடிய இந்த செய்தி. அப்போது அந்த மாதிரி நம்மளோட தமிழ்நாட்டு மாநிலத்தோட ஒரு வாகனம் போகுதுன்னா இதில் இன்னொன்று என்னென்னா, அந்த வரக்கூடிய வாகனங்களை தேர்வு செய்து முதல் பரிசெல்லாம் கொடுக்குறாங்க. அப்போ அதில் முதல் பரிசெல்லாம் கொடுக்குற மாநிலம் வந்து இன்னும் பெருமை அடையும். இந்த மாதிரி இருக்கும் பொழுது வந்து நீ மாநிலம் எல்லா மாநிலத்துக்கும் உரிமை இருக்குது, எல்லா யூனிட் டெரிட்டரிக்கும் உரிமை இருக்குது, அவர்களுக்கு எல்லாத்துக்கும் உரிமை கொடுக்கணும். உன்னோட ரீஸ்ட்ரிக்ஷனுக்கு ஓரளவுக்கு வச்சுக்கலாம். ஆனால் அதுக்கு வேண்டி இந்த இது வந்து கப்பல் வியாபாரின்னு சொல்லலை, அது சொல்ல இது சொல்லுங்கிறது யாரும் மறுக்கவே இல்லை இது வரைக்கும்.
சரி சார், மறுக்கல, அது உண்மைதான், அதை நான் இல்லைன்னு சொல்லலை. ராஜ்நாத் சிங் அவர்கள் அறிக்கை கொடுத்துருந்தாங்க, அமித்ஷா அவர்கள் அறிக்கை கொடுத்துருந்தாங்க. அதில் அவங்க இது போல் நடந்திருக்கு, அவங்களுக்கு ரூல்ஸ் இருக்குது, அதுபடி பண்ணியிருக்காங்கன்னு தான் சொன்னாலே தவிர இதுதான் காரணம்னு நான் அந்த அமைச்சர்களே சொல்லலை. அதனால தான் திரும்ப திரும்ப கேட்டேன்.
சொல்லலை சொல்லலை.
எஸ் சொல்லலை.
ஆமாம்,
ஓகேவா? ஓகே சார், நீங்கள் ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கீங்களே, இந்த ஆர்ப்பாட்டம் தமிழக அலங்கார ஊர்திகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதை கண்டித்து நடக்கிற ஆர்ப்பாட்டமா, இல்லை வஉசியை புறக்கணிச்சதுக்காக மட்டும் கண்டித்து நடக்கிற ஆர்ப்பாட்டமா?
இல்லை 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 வஉசி மட்டும் அவங்க புறக்கணிக்கலையே. வீரமங்கை வேலுநாச்சியார் யாருன்னு கேட்குறாங்க அவங்க அந்த நிபுணர் குழுவில்.
அதைத்தான் நானும் கேட்குறேன். நீங்கள் ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துருக்கீங்க இந்த ஆர்ப்பாட்டம் சம்பந்தமாக, அதில் என்ன சொல்றீங்கன்னா தெளிவாக ஹேஷ்டாக் we stand for விஓசின்னு கொடுக்குறீங்க.
ஆமாம்,
அதில் வேலு நாச்சியார்னு எந்த அர்த்தமும் கிடையாது, மகாகவி பாரதியார் அர்த்தப்படாது, மருது சகோதரர் அர்த்த அர்த்தப்படாது. நீங்களே ஹேஷ்டாக்ல அதை தான் சொல்றீங்கன்னா அப்போ அவருக்காக மட்டும் தானே போராடுறீங்கன்னு அர்த்தம்.
இல்லை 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 ஹேஷ்டேக்குன்னு அது ஒன்று சொல்கிறோம். என்ன காரணம் சொல்கிறோன்னா, இல்லை எல்லாத்தையும் நம்ம அது நான் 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 ஒத்துக்கிறோம்.
நீங்களே தான் சொன்னீங்க சார் அதை.
நாங்கள் எல்லாரோட பெயரையும் முன்னிலைப்படுத்துறதுங்கிறது தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பொறுப்பாளரை முன்னிலைப்படுத்துறதுங்கிறத பண்ணாலே இவங்களுக்கெல்லாம் ஒரு சாதகமாக வருங்கிறதான் எங்களோட எண்ணம்.
எனக்கு என்னன்னா மற்றவங்க மேலே இல்லாத அக்கறை எதுக்கு வஉசி மேலே மட்டும் இவருக்கு இந்த அளவு, அதான் கேட்குறேன்.
எனக்கு வந்து இல்லை இல்லை அப்படிலாம் கிடையாது. வஉசி ஐயா மேலே என்ன மரியாதை இருக்கோ அதே மரியாதை வீர வீரமங்கை வேலுநாச்சியார் மேலே இருக்குது, அதுபோல் மருது சகோதரர் மேலே இருக்குது, தீரன் சின்னமலை மேலே அதை விட அதிகமாக இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு ஐக்கானை நம்ம வைக்கிறோம். இப்போ எல்லாரோட பேரையும் போட்டு பெருசாக எழுதுறதை விட சின்னதாக ஒரு சுருக்கமாக எல்லாத்துக்கும் மக்களுக்கு புரிகிற மாதிரி கொண்டு போகிறதுக்கான ஒரு ஐக்கான் தான் இந்த இது.
அவ்வளோதான், வேற எந்த உள்ளர்த்தமும் இல்லை கிடையாது.
அதெல்லாம் உள்ளர்த்தமெல்லாம் கிடையாது.
மற்றவங்க புரிதல் வேணா மேபி மாறுபடலாம்.
புரிதலே தவறு. புரிதல் தப்பாக நினச்சாங்கன்னா அது தவறு. நம்ம வந்து ஒரு ஐக்கான் தான் வச்சுக்க முடியும். இப்போ தமிழகத்தை சொல்கிறதா இருந்ததுன்னா முதலமைச்சர் தான் சொல்லுவோம். முதலமைச்சர் மட்டும்தானே சொல்கிற, எங்களை சொல்லு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. முதலமைச்சர் is a representative. அதுபோல் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், ஒரு ஐக்கானாக நம்ம இவரை கொண்டு வரோம், அவ்வளோதான்.
அதே போல் தமிழக முதல்வர் தெளிவாக அறிவிச்சிருந்தாப்புல ரீசெண்டாக. அங்கே போகலன்னா என்னங்க, நம்ம தெருக்கல்ல அந்த அலங்கார வார்த்தையை போக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அறிவிப்பை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது வரவேற்கிறோம். ஆனால் அதுக்காக அங்கே போ போக விடாமல் தடுத்ததை வந்து நம்ம எதிர்க்க எதிர்த்து எதிர்ப்பு காட்டணும். அதற்குரிய அந்த உரிமையை நம்ம பெறணும். அங்கே இல்லைங்கிறதுக்கு வேண்டி இங்கே மட்டும் நடந்ததுன்னா இங்கே சென்னை இங்கே ஆல்ரெடி இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வீரண வீரமங்கை வேலுநாச்சியார் யாருங்கிறது ஓரளவுக்கு தெரியும், வஉசி ஐயா என்ன பண்ணியிருக்காருன்னு தெரியும், தீரன் சின்னமலை பற்றி தெரியும். ஆனால் வடநாட்டில் இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கோ அல்லது வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கோ வஉசிவோ அல்லது தீரன் சின்னமலையை பற்றியோ பெருசாக எங்கே எப்போ தெரியும்னா இந்த மாதிரி சமயங்களில் தான் தெரியும். இந்த மாதிரி சமயங்களில் ஒரு இது ஒரு இதோட போகுதுன்னு வைங்க, ஒரு பெரிய சிலையோடு போகும் பொழுது அது யார் யாது எதுக்கு மட்டும் கொண்டாடுறாங்க, என்ன விஷயம் அப்படின்னு ஒரு நாலு பேர் வட மாநிலத்தில் தான் கேட்பான். இப்போ நம்மளுக்கு வந்து இந்த படிப்புகளில் பார்த்தீங்கன்னா ஜான்சி ராணி பற்றி சொல்கிறாங்க, ப பல வடநாட்டு தலைவர்களை பற்றி சொல்கிறாங்க, மா மராட்டிய சிவாஜி பற்றி பே பேசியிருக்கோம். நம்மளுக்கு இந்த செய்தியெல்லாம் தெரியுது. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய நம்மளோட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தியாக தியாகம் பண்ண அந்த தலைவர்களுடைய இதெல்லாம் பார்த்தோம்னா வடநாட்டில் இருக்கிறவனுக்கு யாருக்குமே தெரியுறதில்லை. ஸோ இது ஒரு வாய்ப்பாக நம்ம பயன்படுத்துகிறோம்.
இது நம்ம கையில் வெண்ணெய் வச்சுட்டு வெளியே பார்க்குற மாதிரி இருக்குது சார். எப்படி சொல்கிறேன்னா, தமிழ்நாடு பாடநூல் கழகம்னு ஒன்று இருக்குது. நம்ம பள்ளிக்கூடத்தில் என்னென்ன புத்தகங்களை என்னென்ன இடம் பெறுன்னு முடிவு பண்ணுறது இவங்க தான். அப்படி இருக்கிறப்ப நாம முதல்ல இந்த தலைவர்களை பற்றி பாடநூலில் கொண்டு வந்திருக்கோமா?
இல்லை, நம்ம அது வந்து அரசியல்வாதிகள் பண்ணுற கூத்தெல்லாம் நம்ம வந்து உள்ளுக்குள்ளே நுழைய முடியாதுங்க. நீங்கள் வந்து எத்தனை இடத்துல வந்து நம்மளோட வஉசியோட பெயரை இங்கே சொல்லிட்டு இருக்காங்க, அல்லது வேலுநாச்சியாரோட பெயரை இங்கே சொல்லிட்டு இருக்காங்க. டெல்லியில் ஏதாச்சும் வேலுநாச்சியார் பெயர் வச்சுருக்காங்களா, அல்லது வஉசியோட பெயரில் ஏதாச்சும் இருக்குங்களா?
ஆனால் தபால் தலை வெளியிட்டிருக்காங்க, ரயில் இயங்குது, அதெல்லாம் பண்ணியிருக்காங்க.
அல்லது இல்லைங்க, அதெல்லாம் ஒன்று ரெண்டு பண்ணுறாங்க. நம்ம வந்து அதெல்லாம் வந்து இந்த அரசியல்வாதிகள் என்ன பண்ணுவாங்கன்னா ஒன்று ரெண்டு செய்திகளை அவங்களுக்கு சாதகமாக இருக்கணுங்கிறதுக்கு வேண்டி சிலது பண்ணி வச்சுக்குவாங்க. நீங்கள் இந்த மாதிரி கேள்வி கேட்பீங்க, அப்போ நான் இந்த மாதிரி கேட்டேன்னா நீங்கள் அதுக்கு சொல்லலாம், அது ஒன்று ஒன்று தானே பண்ணியிருக்காங்க, ஒன்று ரெண்டு பண்ணியிருந்தால் அதெல்லாம் ச ச இதாகாதுங்க. ஆனால் அதே இது ராஜீவ்காந்தி சாலைங்கிறது எங்கே எல்லா பக்கமும் வச்சுருக்கோம்ல, நம்ம வடநாட்டு தலைவர் அவர், அவரோட சாலையை பேரை முழுவதும் ஊர் முழுவதும் வச்சுருக்கோம்.
உங்களோட ஆதங்கம் என்னன்னா, முக்கியத்துவங்கள் எல்லா தலைவர்களும் கரெக்டாக கொடுக்கறது இல்லை.
அவன் எல்லா எல்லாத்துலேயும் கொடுக்கணும். இங்கே இருக்கிற அரசியல்வாதிகள் அவனுக்கு சாதகமாக யார் வேணுமோ, ராஜீவ்காந்தி கூட அலையன்ஸ் போட்டிருந்தால் ராஜீவ்காந்தி பேரை வச்சுருவாங்க இங்கே. அது நம்மளுக்கு அது அந்த மாதிரி பார்க்கக்கூடாதுங்கிறேன். நீ இங்கே இருக்கிற தலைவர்கள் அங்கேயும் கொண்டு போ, எல்லா பக்கம் வை. இப்போது என்கிட்ட இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு சந்திப்பு எனக்கு இருந்தது. பொட்டி ராமானுஜலு அவர் வந்து அவர் தான் வந்து மாநில மொழிகள் பிரிக்கிறதுக்கான ஐம்பத்தி ஆறில் பிரிக்கிறதுக்கான முக முழு முதல் காரணமாக இருந்து எழுபத்தி ஒரு நாளோ எழுபத்தி நாலு நாளோ இருந்து உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தார் அவர். இப்போ அவர் உண்ண உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த இடம் எங்கேன்னு கேட்டோன்னா சென்னை மயிலாப்பூரில் தான். அந்த வீட்டை ஆந்திரா அரசு வந்து விலைக்கு வாங்கி அது வந்து அவர் நினைவாக வச்சுருக்கு. அங்கே பெரிய சிலை வச்சுருக்காங்க. இது பெரிய பல பேருக்கு தெரியாது. இப்போ எங்கூட எங்கிட்ட பேசிகிட்டு இருக்க சில ஆட்கள் என்ன சொன்னாங்கன்னா, அந்த தெலுங்கு ஆட்கள், அரசு துறையில் இருந்த ஆட்களும் சரி தெலுங்கு ஆட்களும் சரி, அவங்க சொன்னாங்க அவரோட சிலை வந்து உள்ளுக்குள்ளே வைக்கிறதோட வெளியே வைக்கணுங்க அப்படின்னு நாங்கள் எங்கிட்ட கேட்டாங்க. கண்டிப்பாக வெளியே வைக்கணும். ஏன்னா அந்த வந்து நவம்பர் ஒன்றாம் தேதி வந்து தென்னிந்திய மாநிலங்கள் முழுவதுமே நம்ம வந்து மொழி வழிக்காக வந்தது அந்த நாள்னு கொண்டாடுறோம். அது வந்து அதுக்கு அடிப்படை இருந்தவர் அவர் தான் காரணம். நான் சொன்னேன், நாங்கள் அதுக்கான நான் முயற்சிகள் எடுக்கிறேன், உலகத்தமிழர் பேரவை சார்பாக ஆதரவும் தெரிவிக்கிறேன். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இவர் வந்து இந்த இதுக்காக போராடினவர். திருவள்ளுவர் உலகத் தமிழர்களுக்கு உலக மக்களுக்கே ஒரு பொதுவான நபர். அவரோட சிலையை நீங்கள் வந்து ஹைதராபாத்தில் வைங்க, அவரோட சிலையை தெலுங்கானாவில் வைங்க, அவ அப்போ நாங்கள் நாங்களும் வந்து இதுக்கு ஆதரவு தெரிவித்து நாங்கள் கொண்டாடுவோம், அது பண்ணலாம். ஏன்னா இவரும் வந்து ஒரு மதிக்கக்கூடிய நபர் தான், அதில் வந்து நம்ம சந்தேகமே இல்லை. ஆனால் நீங்கள் வந்து இவர் அதை விட மிகப்பெரிய ஒரு தமிழர் இதாக இருக்கக்கூடிய திருவள்ளுவரோட சிலையை வைங்க நீங்கள் அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு சரிங்க பார்க்கலாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அது அது அதுவும் அந்த மாதிரி ஒரு மனப்பான்மை வேணும். நம்மளும் அதுக்கு ஆதரவாக இருக்கிறோம். அதே போல் நம்மளோட தலைவர்களையும் கொண்டு வைக்கட்டுமே, அவர்கள் வைக்கட்டுமே.
ஒரு ப்ராட் மைண்டு பெருசாக இல்லைன்றீங்க.
ஆ அது இல்லை, அது வந்து அதை சொல்லும்போது யோசிக்கிறாங்க. அவர்களோட தலைவர்கள் மட்டும்தான் அவங்க பார்க்குறாங்க. நம்மளுடைய தலைவர்களே அவர்கள் தலைவராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை இல்லை அவங்களுக்கு.
இப்போ நீங்கள் ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்கீங்களா சார், இதனால் என்ன சாதிக்க முடியும் நீங்கள் நினைக்கிறீங்க?
சாதிக்க வேண்டியது இல்லைங்க. நம்மளுக்கு வந்து எதிர்ப்பை நம்ம தெரிவிக்கிறோம். மத்திய அரசுக்கு எல்லா மாநிலங்களுக்கும் உரிய உரிமை இருக்குது, அதில் வந்து கலந்து கொள்ளக்கூடிய உரிமை இருக்குது, அதை தடுக்கக்கூடிய உரிமை மத்திய அரசுக்கு கிடையாது அப்படிங்கிறது எங்களுடைய எதிர்ப்பை ஒரு பதிவு வைக்கிறதுக்கு தான் இந்த இது.
வணங்காமல் கப்பல், இதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள் சார்.
இல்லை, வணங்காமன் கப்பல் பற்றி மட்டும் தெளிவாக எடுக்கணும்னா கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும். சுருக்கமாக சொல்லிடலாம். அதாவது அங்கே ரெண்டாயிரத்தி ஒன்பது போர் இறுதிப் போர் நடந்து கொண்டு இருக்கிற சமயத்தில் கடைசி க கடைசி கட்டம். அந்த சமயத்தில் வந்து அங்கே வந்து இலங்கை அரசு வந்து உணவுப் பொருட்களையும் கூட தடை பண்ணிட்டான், அந்த மக்களுக்கு போய் சேர விடாமல். அது வந்து அவன் அவனுக்கு அது ராஜதந்திர நடவடிக்கை. மக்கள் வந்து பசியோடு இருந்தாங்கன்னா வேறு எதுவும் யோசிக்க மாட்டாங்க, ஆயுதம் தூக்க மாட்டாங்க, நம்மளை தேடி வருவாங்க, எங்கே உணவு கிடைக்குதோ அங்கே வருவாங்க அப்படிங்கிறனால உணவையும் கூட தடை பண்ணிட்டான். அந்த சமயத்தில் புலிகள் தான் வந்து கூழெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. புலிகள் தலைவர்களே கூழெல்லாம் கொண்டு போய் கொடுத்தாங்க மக்களுக்கு. அந்த மாதிரி கொடுத்து அவங்க அவங்களோட உயிரை காப்பாற்றணும், அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி எல்லாம் பண்ணாங்க. அந்த மாதிரி சமயங்களில் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய இழந்த புலம்பெயர்ந்த தமிழர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க ஒரு இது எடுத்தாங்க, ஒரு நடவடிக்கை எடுக்கலாம், இங்கிருந்து வந்து நம்ம வந்து உணவுப் பொருட்களை வந்து அங்கே மக்களுக்கு வந்து உணவுப் பொருள், அந்த டென்ட்டுக, அப்புறம் இருக்கக்கூடிய இது அப்படியெல்லாம் கொஞ்சம் பண்ணி அனுப்பணும்னு சொல்லி அவர்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மெர்சி மிஷன், அதாவது கருணை தூதுவன் அப்படிங்கிற ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷில் இருக்கிற எம்பிஸ் எல்லாம் அதில் அந்த அமைப்பில் இருக்காங்க ஆல்ரெடி. அந்த இதில் அந்த காலகட்டத்தில் அந்த எம்பிஸ் எல்லாம் வச்சு ஒரு குழு அமைச்சு இங்கே வந்து நாம் வந்து இது பண்ணலாம். இது வந்து முதல்ல வந்து லண்டனில் மட்டும் பண்ணுற மாதிரி இருந்தது. அப்புறம் ஐரோப்பா ஃபுல்லாகவே அது பண்ணாங்க. அதில் பாரிஸ்லேயும் பண்ணாங்க. அதில் ஒரு கப்பலை வாடகைக்கு எடுத்து அந்த கப்பலில் வந்து பல ஒவ்வொரு, அதாவது நீங்கள் சொன்னீங்கன்னா லண்டனில் இருக்கக்கூடிய ஈழத்தமிழர்கள் குழந்தைங்க கூட அதுக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கான்.
அந்த மாதிரி ஒரு ஸ்கூல்லையே கொண்டு போயெல்லாம் வச்சு அதெல்லாம் வசூல் பண்ணாங்க. அப்படி வசூல் பண்ண காசுகளில் நீங்கள் வந்து அதுக்கு உணவுப் பொருட்கள் மற்றெல்லாம் கலெக்ட் பண்ணி மிகப்பெரிய ஒரு கப்பலை எடுத்து வணங்காமன், அந்த கப்பலோட பேர் வந்து வணங்காமன், அந்த கப்பலோடைய பேர் வந்து கேப்டன் அலி, ஆனால் இவங்க வச்ச பேர் வந்து வணங்காமன் அப்படின்னு வந்து அந்த கப்பலுக்கு வச்சு அந்த கப்பலை வந்து அனுப்புகிறாங்க. அது வந்து லண்டன்லேருந்து புறப்பட்டு ஃப்ரான்ஸுக்கு வந்து ஃப்ரான்ஸ்லேயும் அங்கேயும் அங்கே இருக்கிற பொருள்கள்லாம் எடுத்துக்கொண்டு அதுவும் சூயஸ் கனால் வர வழியாக ஈழத்துக்கு போகுது நேராக. இங்கே இலங்கைக்கு போகும்போது இலங்கை கடற்படை முன்னாடி நிறுத்திடுறான். ஏன்னா போர் அந்த இறுதிப் போர் நடந்துருக்க சூழலுக்கு போகுது. போய் நிறுத்திட்டு அப்போ வந்து பேப்பர்ஸ் கேட்குறாங்க, நீ அந்த பேப்பர் கொடு இந்த பேப்பர் கொடு. இல்லையா இது நிவாரண கப்பல், இது அந்த கப்பல் வந்து ரிஜிஸ்டர்ட் இன் சிரியா, கப்பலில் பணியாளர்கள் முழுவதும் கிட்டத்தட்ட மொத்தம் பதினஞ்சு பேர், அதில் பதிமூணு பேர் க சிரியாக்காரன் அந்த மாதிரி நாட்டுக்காரன், அந்த இது ரெண்டு பேர் மட்டும் ஒரு பொதுவான ஆட்கள் ரெண்டு பேர் போனாங்க, மனித உரிமை சார்ந்த ஆட்கள் ரெண்டு பேர் போனாங்க. ஒருத்தர் வந்து ஐஸ்லாண்டுக்காரர், இன்னொருத்தர் வந்து பிரிட்டனில் பிரிட்டன் லண்டனில் இருக்கக்கூடிய உதயணன்னு சொல்லி ஒருத்தர். இந்த ரெண்டு பேர் மட்டும் அவங்க வந்து போனாங்க. ஒரு ஆள் தமிழாள், ஒரு ஆள் ஐஸ்லாண்டுக்காரர். ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பதிமூணு பேர் போனவுடனே அந்த கப்பல் கேப்டன் ஒருத்தர் இருக்கார். அவர் அவர்கிட்ட கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, நீ வந்து எந்த பேப்பரும் கொண்டாடல, நாங்கள் உள்ளுக்குள்ளே அனுமதி அனுமதிக்க முடியாதுண்ணா. ஐயா நிவாரண பொருள் தான் ஐயா, இதில் எதுக்கு பேப்பரில் இப்போ அந்த கடைசி நேரத்தில் பார்த்துட்டு இருக்கிற விடு அப்படின்னு சொன்னால் விட முடியாது அப்படின்னு ரெண்டு மூணு நாள் நிறுத்தி அந்த கப்பல் நிறுத்தி, இங்கே நின்னைன்னா இந்த கப்பலுக்கு வெடி வச்சு தகர்த்துருவோம் அப்படின்னு மிரட்டி திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க அந்த கப்பலை. அந்த கப்பல் வந்து கிட்டத்தட்ட அது தாண்டி இங்கே வந்துருச்சு. அப்போ என்னைய தொடர்பெடுத்தாங்க லண்டன் வந்து மிக முக்கிய பொறுப்பாளர்கள் என்னை தொடர்பெடுத்து, அண்ணா இந்த மாதிரி திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னாங்க. அதுக்கு என்ன பண்ணலான்னு சொல்லுங்கள், ஒரு யோசனை சொல்லுங்கன்னா அப்புறம் சின்ன யோசனை சொல்கிறேன். அங்கே திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. இங்கே வந்து நூற்றி ஏழு கேம்ப் இருக்குது, இலங்கை தமிழர்கள் இருக்காங்க. அந்த பொருட்களை வந்து இங்கே இருக்கக்கூடிய கேம்பில் இருக்கிறவங்களுக்கு கொடுத்துடலாம் அப்படின்னு அந்த உடனடியாக அந்த குழுவை கூப்பிட்டு, அந்த மெர்சி மிஷன் குழுவை கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி சொல்கிறாங்க, யோசனை சொல்கிறாங்க, என்ன பண்ணலான்னு சரி அப்படின்ட்டு உடனே அக்செப்டடு. அப்போ எங்கிட்டே பொறுப்பு அந்த பொறுப்பு ஒப்படைக்கிறாங்க. அந்த பொறுப்பு ஒப்படைச்சோடனே அந்த கப்பல் இருக்கிற பொ பொருளை எடுக்கிறதுக்கான முயற்சிகள் பண்ணுறோம், அதுக்கான இதெல்லாம் பண்ணுறேன். அதில் வந்து ஆரம்ப கட்டத்தில் பார்த்திங்கன்னா என்னுடைய பேர் கொடுக்காம, ஏன்னா ரெண்டாயிரத்தில் நான் வந்து அரெஸ்ட் ஆனேன், என்எஸ்ஏ போட்டிருந்தேங்க மேலே, எட்டரை மாதம் உள்ளுக்குள்ளே இருந்தாங்க. ஸோ அதனால் என் பேரை போட்ட உடனே உடனே அந்த இந்திய உளவுத்துறைக்கும் இந்திய இவங்களுக்கும் என்ன ஆகுனா பார்வை வேறு மாதிரி வந்துடும், இவர் எதுக்கு இவர் இவர் எதுக்கு எடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி. அப்புறம் ஈழத்தமிழ் ஆதரவாக இருக்கக்கூடிய சில ஒரு நண்பரை பேரை போட்டு கொடுக்குறாங்க. உடனே அந்த க கியூ பிரான்ச் அவங்கள எடுக்கிறாங்க, விசாரணைக்கு எடுக்கிறாங்க. அப்போ அது அடி வாங்கிட்டு அந்த அடிச்சுட்டாங்க. அவர் அடித்த உடனே அவர் சொல்லிட்டார், இந்த மாதிரி அக்னி தான் அதுக்கு பின்னாடி இருக்கார், அவர் தான் பண்ணுறாரு அப்படின்னு. அப்படியான்னு சொல்லி அதுக்கு அடுத்து அடுத்த நாள் என்னை தூக்குற லெவலில் இருக்குது. ஸோ ரெண்டாவது என்எஸ்ஏ வரப்போகுதுன்னு நான் நினச்சி கொண்டு இருந்த நான் சமயத்தில் அதுக்கு முந்தின நாள் இரவு நான் என்ன பண்ணிட்டேன்னா, இங்கே இருக்கக்கூடிய சேனல், ஆங்கில சேனலில் இருக்கக்கூடிய ஆங்கில பத்திரிகை டைம்ஸ் ஆஃப் இந்தியாவையும் இன்னொன்று இந்தியா டுடே அதுலேயும் கூப்பிட்டு அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு, இன்றைக்கி அவங்களாம் இருக்காங்க, பிரியம்வதா இன்றைக்கி சவுத்து இது முழுவதும் பார்த்துருக்காங்க, நியூஸ் எக்ஸில் அவங்க தான் இருக்காங்க, ஹெட்டாக இருக்காங்க. அதுபோல் இன்னொருத்தர் வந்து டேனின்னு சொல்லி அவரு அங்கே இருக்கார், டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இருக்கார். இப்போ வந்து ஒரு மாதிரி பெங்களூரில் ஒரு இது பண்ணிட்டுருக்கார், வேறு ஒரு ஆர்கனைசேஷன். அவங்க ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு இந்த மாதிரி சொல்கிறேன், இந்த மாதிரி கப்பல் வந்திருக்கு, இதில் அதில் தண்ணி இல்லாமல் இருக்காங்க, தண்ணி குடிக்கிற தண்ணீர் இல்லை, அதனால் அது உடனடியே பண்ணணும், அந்த கப்பல் இருக்கிற பொருள்களை இந்த மாதிரி பண்ணலான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பண்ணோடனே அவங்க கூப்பிட்டு சாயந்தரம் கூப்பிட்டு சொல்கிறேன். அவங்க ரெண்டு பேரும் கேட்குறாங்க, என்னங்க இது ஒரு இன்டர்நேஷ்னல் இஷ்யூ, பன்னாட்டு இஷ்யூ, இது வந்து நாங்கள் கப்பலும் பார்க்க முடியாது, ஒன்றும் பார்க்க முடியாது, இது எப்படி நாங்கள் எதை நம்பி போடுறது, ஏதாவது சிக்கலாச்சுன்னா பெரிய சிக்கலாயிருமே அப்படின்னாங்க. நான் சொல்கிறேன் நீங்கள் போடுங்க அப்படின்னு சொல்லி அந்த உறுதிமொழி கொடுக்குறேன். ஏன்னு கேட்டால் நான் வந்து ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது க இறுதிக்கட்ட போர் நடக்கும்பொழுது பார்த்திங்கன்னா அங்கே இருக்கிற புகைப்படங்கள், காணொலி காட்சிகள் எல்லாம் என் மூலமாக தான் போகும் எல்லா பத்திரிக்கையும். அதனால் அவர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருந்தது என் மேலே, இவர் வந்து எதுவும் தவறு பண்ண மாட்டார், சொன்னால் சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இருக்கும். அது உண்மையிலேயே நம்ம அப்படி தான் இருந்தோம். நம்ம வந்து எந்த தவறான செய்தியும் எங்கேயுமே நான் கொடுக்க கொடுக்கறது கிடையாது, என்ன ரியாலிட்டியோ அதை மட்டும் கொடுப்போம். அது அங்கேருந்தே ஈழத்துலேருந்தே வரனால அந்த செய்திகள் வரனால இவங்களுக்கு வேறு கிளிப்பிங் கிடையாது. இன்றைக்கி அந்த அந்த காலகட்டத்தில் ஓடுற கிளிப்பிங் முழுவதுமே நம்ம கொடுத்த கிளிப்பிங் தான் இங்கே எல்லாமே. அப்போது அது சொன்ன உடனே அந்த செய்திகள் அடுத்த நாள் காலையில் வருது, ப்ரைம் டைம்லேயே போடுறாங்க, ஏழு மணி செய்திகள் காலையில் போடுறாங்க. அதுபோல் டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் தேர்ட் பேஜில் பெரிய செய்தியாக வருது. அதே போல் அதுக்கு முந்தைய அதே இவங்ககிட்ட பேசும்பொழுது நான் வந்து கனிமொழியோட நண்பர் ஒருத்தர் நம்மளுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்க அந்த லேடிக்கிட்ட கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, இதை நீங்கள் பண்ணணும் அப்படின்னு உடனே கொடுங்க, நான் லெட்டர் கொண்டு கனிமொழி கொடுத்துட்றேன், சேர்த்திடுறேன் அப்படின்னாங்க. கனிமொழிக்கு அந்த லெட்டர் போகுது. அடுத்த நாள் காலையில் இந்த செய்திகள் வருது, கனிமொழி அந்த லெட்டர் பார்க்குறாங்க. உடனே கனிமொழி உடனே அவங்க அப்பாவுக்கு அடிக்கிறாங்க. அப்போ முதலமைச்சரில் உடனடியாக இந்த மாதிரி ஒரு இது இருக்குது, நீங்கள் ஏதாச்சும் பண்ணுங்கள், இப்போ ஏற்கனவே நம்ம வந்து ஈழத்தமிழர்கள் பேரில் கெட்ட கெட்ட பேர் உண்டாயிட்டு இருக்குது, நம்ம காப்பாற்றுறதுக்கு இது ஒரு நல்ல செய்தி அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. உடனடியாக அதை கல கலைஞரை எடுத்துகிட்டு அப்போ இருக்கிற பொன்முடியை கூப்பிட்டு, இப்போது உயர்கல்வித்துறை அமைச்சர், அப்போ உயர்கல்வித்துறை அமைச்சர், அவரை கூப்பிட்டு சார்ட்டர்டு ஃப்ளைட்டை வச்சு ஒரு லெட்டர் கொடுத்து, கிருஷ்ணா அப்போ வந்து ஃபாரின் அஃபேர் மினிஸ்டர் இருக்கார், அவருக்கு உடனே அனுப்புகிறாங்க. அந்த அவர் வந்து அவர்கிட்ட வாங்கிட்டு இந்த கப்பலில் இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு போய் ஈழத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு சேர்த்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க லெட்டர் கொடுத்துட்றாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்லேருந்து. அப்போது அந்த கொடுத்தோட சரி ஒன்றும் பண்ணுறதில்ல. அப்புறம் நான் வந்து ஒரு நாலு நாள் ஆகுது. அப்புறம் கேட்டாங்க, அண்ணா அங்கேருந்து லண்டன்லேருந்து கேட்டாங்க, என்னென்னா இப்படிலாம் நடந்தது, என்னமோ பண்ணாங்க, ஒன்றும் அடுத்த நடவடிக்கை ஒன்றும் காணுமே அப்படின்னோடனே டெல்லி ஒரு அப்புறம் திரு தொடர்ந்து ஒரு பதினஞ்சு முறை நான் போயிட்டு போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்து அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய மினிஸ்ட்ரியில் போய் மூவ் பண்ணி அதுக்கு அடுத்தது வந்து அந்த பொருட்களை முழுவதும் கவர்மெண்ட் எடுக்கக்கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன். என்ன பண்ணணுன்னு கேட்டாங்க. நீங்கள் ரெட் கிராஸ் மூலமாக அனுப்பிச்சிருங்க, அப்போ தான் போகும். ஏன்னா ஏழு கப்பல் வந்து கலைஞர் அனுப்பிச்ச கப்பல்லே வந்து ஒரு கப்பலோட பொருட்கள் தான் அங்கே போச்சு, மற்றபடி மற்ற கப்பலோடதெல்லாம் ஒன்றுமே போகலை. அது வந்து அந்த இராணுவத்தில் எடுத்துட்டானுங்க, அல்லது அரசே அது போக விடாமல் பண்ணிருச்சு அந்த சமயங்களில். ஸோ அதனால் அந்த அரசு மேலே நம்பிக்கை இல்லை எனக்கு. நீங்கள் வந்து ரெட் கிராஸில் கொடுத்தோம்னா ரெட் கிராஸ் அதில் இன்வால்வ் ஆகி ரெட் கிராஸ் ஜ செக்ரட்டரி ஜெனரல் எல்லாம் போய் பார்த்து உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி பன்னாட்டு ரெட் கிராஸை இன்வால்வ் பண்ணி ஸ்ரீலங்கன் ரெட் கிராஸை இன்வால்வ் பண்ணி அவங்களுக்கெல்லாம் கடித போக்குவரத்து இந்த பேப்பர் ஒர்க்கே எங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஆச்சு. அதெல்லாம் முடிச்சு அப்புறம் அந்த கப்பல் இருக்கிற பொருட்களை அந்த கப்பலும் வந்து என்னாச்சுன்னா அந்த கேப்டன் அலைங்கிற கப்பலில் வந்து அவங்க சொல்லிட்டாங்க, நாங்கள் வந்து எடுத்துகிட்டு போக மாட்டோம், என்னை அவன் மிரட்டிட்டான், இன்னைக்கு கொண்டு போய் மறுபடியும் நின்னோம்னா ஏதாச்சும் குண்டு வச்சு தகர்த்துனா நான் ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் நாங்கள் வரமாட்டோம் அப்படின்ட்டான். அப்புறம் அந்த கப்பலில் இருக்கிறத பொருளெல்லாம் இறக்கி கிளியராக பேக் பண்ணி கண்டெய்னர் வச்சு வேற ஒரு கப்பல், ஜெர்மனில் கூடிய மிகப்பெரிய க ஜெர்மன் இல்லை உலக அளவில் இன்றைக்கி மிகப்பெரிய கப்பல் கம்பெனினா ஹெப்பர்லாய்டு, அந்த கம்பெனியோட பேசி அந்த அவங்க கப்பல் போகுது, பெரிய மிகப்பெரிய கப்பல் போகுது. அந்த கப்பலில் வந்து இந்த கண்டெய்னர்லாம் வச்சு நாங்கள் ரெட் கிராஸ் உதவியோடு நாங்கள் அனுப்பிச்சோம். அப்போ அனுப்பிச்சு அங்கே போய் மறுபடியும் ஒரு ஒரு மாதம் காத்திருந்தது. அதுக்கு பின்னாடி வந்து மிகப்பெரிய ஒரு சார்ஜஸ் போட்டாங்க. ஸ்ரீலங்கன் ரெட் கிராஸ்ன்னு சொல்லிட்டாங்க, சார்ஜஸ் கட்டுங்க நாங்கள் கொண்டு போய் கொடுக்குறோம் அப்படின்ட்டான். அப்போ அந்த சார்ஜ் கட்டுறதுக்கு யாருமே முன் வரல. ஈவன் அந்த சமயத்தில் ஈழத்தமிழர்களும் அங்கே லண்டன் இருக்கிற தமிழர்களும் கைவிட்டுட்டாங்க. அது எப்படின்னு கேட்டாலும் கிட்டத்தட்ட ஒரு அறுபதாயிரம் டாலர் யூஎஸ் டாலர்ஸ் அவ்வளோ கட்டணும்னு சொல்லலாம். அப்போ அதுக்கு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட நாற்பது ஐம்பது லட்ச ரூபாய்க்கு பணம் வரும். அப்போ அதுக்கான முயற்சிகள் நான் தான் எடுத்தேன். ஏன்னா இவ்வளோ தூரம் கொண்டு போய் பொருளெல்லாம் சேர்த்திட்டோம், இன்றைக்கி கொண்டு அதை சேர்த்தாமல் இருந்தோம்னா நல்லா இருக்காதுன்னு சொல்லி அப்புறம் அதுக்கான முயற்சி எடுத்து அது என்னோடய சொந்த பணத்தை இது வரைக்கும் செய்திகள் வந்து ஒரே ஒரு இடத்துல சொல்லியிருக்கேன். சோமுன்னு ஒரு பத்திரிகையாளர் அவர்கிட்ட கேட்கும்போது சொல்லியிருக்கேன், இப்போ உங்கள்கிட்ட சொல்கிறேன். சொந்த பணத்தை இது பண்ணி அதை கட்டி அப்புறம் அந்த பொருளை கொண்டு போய் சேர்க்கறதுக்கான முயற்சி எடுத்து அந்த பொருட்கள் போய் சேர்ந்துருச்சு. மேனிக் ஃபார்மில் கொண்டு அந்த பொருள்கள் கொண்டு டிஸ்ட்ரிபியூட் பண்ணுது. அப்போ வந்து போ போர் முடிஞ்சு போச்சு. இப்போ நான் அந்த கப்பல் போகும்போது போரெல்லாம் முடிஞ்சிருச்சு. மேனிக் ஃபார்மில் கொண்டு அவங்கள இதாக வச்சுருக்காங்க. அந்த முள்வேலி கம்பிக்கு பின்னாடி வச்சுருந்தாங்களாங்க. அந்த சமயங்கள்லாம் அந்த கப்பலில் இருக்கிற பொருளெல்லாம் போய் அங்கே இருக்கிற இதெல்லாம் டிஸ்ட்ரிபியூட் ஆச்சு. அது ஒரு திருப்தி. என்னென்னா வந்து போரே முடிந்தாலும் அது வந்து ராஜேந்திர ரீதியில் நம்ம கொஞ்சம் நடவடிக்கை எடுத்தால் கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ண முடியுன்ட்டு ஒரு சின்ன ஒரு இது. ஆனால் வந்து இதுக்கு இது பெரிய இது நான் கொண்டு கொடுத்தது சக்ஸஸ்ன்னு சொல்ல, ஆனால் அவர்களுடைய நோக்கம் அங்கே கொண்டு இருக்கிற மக்களுக்கு கொண்டே கொடுக்கணுங்கிறது அந்த நோக்கம் நிறைவேறுச்சு அப்படிங்கிறது சின்ன திருப்தி, அவ்வளோதான்.
பெரிய திருப்தி ஆக்சுவலாக, இது பெரிய விஷயம் கண்டிப்பாக. இது நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நிறைய விஷயங்களை மக்கள்கிட்ட ஷேர் பண்ணீங்க. நன்றி சார்.
நன்றி, நன்றி, வணக்கம்.